அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம், தளம் அமைப்பு ஊடாக கீற்றுக்கள் என்கின்ற 3 மாத கால இலவச செயற்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட இருக்கு. இந்த பயிற்சி நெறியானது குறிப்பாக உயர்தரத்தில் தங்களுடைய பரீட்சை பெறுபவர்களில் குறைஞ்ச புள்ளிகளை பெற்ற மாணவர்கள், சாதாரண தரத்தில் கற்றுட்டு குறைஞ்ச புள்ளிகளை பெற்ற மாணவர்கள், இடைவிலகிய மாணவர்கள், உயர்தரம் படித்து இடையில இடைவிலகின மாணவர்கள், இவர்களை தான் நாங்கள் குறிப்பாக மையப்படுத்தி இந்த கற்கை நெறியை ஆரம்பிக்க இருக்கோம். இந்த பயிற்சி நெறியின் நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இவ்வாறு பாடசாலை கல்வியில சாதிக்க முடியாத மாணவர்கள் எங்களுடைய வழமையான கல்வி முறைமைப்படி அவர்கள் புத்தக கல்விக்கு பொருத்தமற்றவர்கள் என்றும் தொழில்நுட்ப கல்விக்குத்தான் பொருத்தமானவர்கள் என்றும் தீர்மானிக்கப்படுது. அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தால் இவ்வாறான குறைஞ்ச புள்ளிகளை பெற்றவர்கள் அவர்களுடைய வாழ்வை மீண்டும் வளமையான ஒரு கல்வி நடைமுறையில போறதுக்கான ஒரு வழிகாட்டலையும் அவர்களுக்கான பயிற்சியையும் வழங்குற களமாக தான் இந்த கீற்றுகள் என்ற செயற்திட்டம் இருக்க போகுது. குறிப்பாக பார்த்தோம்னா இன்றைக்கு நாங்கள் சாதாரண தரத்திலையும் உயர்தரத்திலையும் நாங்கள் படிக்கிற எத்தனை பாடங்கள் எங்களுடைய அன்றாட வாழ்வில் ஒரு தொழிலுக்கோ அல்லது ஒரு வேலை வாய்ப்புக்கு நாங்கள் போய்க்கல பயன்படுகுதுன்றது ஒரு பெரிய கேள்வி. அந்த விதத்தில் இந்த கீற்றுகள் செயற்திட்டத்தில் நாங்கள் பார்த்தோம்னா 2 மாத காலம் உங்களுக்கான பயிற்சிகள் வகுப்பறை பயிற்சிகளாக இடம்பெற இருக்குது. இதில் project management, office management, computer literacy, communication skills and entrepreneurship and innovation இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக நீங்கள் படிப்பீங்க. இதில் உங்களுக்கு ஒரு அலுவலகத்தில் நீங்கள் பணிபுரிகிறதுக்கு அல்லது ஒரு தொழில் வாய்ப்பில் பணிபுரிகிறதுக்கு அல்லது நீங்களா ஒரு சுய தொழிலை கொண்டு நடத்துறதுக்கான பயிற்சிகள் அனைத்தும் வழங்கப்படும். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு மாதம் நீங்கள் எங்கேயாவது ஒரு வேலை தளத்தில் ஒரு தொழில் பயிற்சியில் இணைஞ்சு அங்கே என்ன நடக்குது, எப்படி அவங்க பணியாற்றாங்கன்றதை அனுபவ ரீதியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னர் இந்த 3 மாதங்களுக்கு பிறகு உங்கள்கிட்ட 3 விதமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று, நீங்கள் விரும்பினால் நீங்களாகவே ஒரு சுயதொழில் முயற்சி ஆரம்பித்து அதின் ஓனர்ஷிப்போட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்வதற்கு தயார்படுத்தப்பட்டிருப்பீர்கள். ரெண்டாவது ஆப்ஷன், உங்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கப்படும். அதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு தொழில் வாய்ப்பை யாருடையாவது நீங்கள் ஏற்கனவே பயிற்சியில் பங்கு பெற்றினவரோட அல்லது புதிய தொழில் தருணர்கிட்ட உங்களை தொழில் வாய்ப்பை கொண்டு நடத்துறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்படும். அப்படி இல்லையென்றா மூன்றாவது ஆப்ஷனா நீங்கள் உங்களோட ஒரு கற்கைக்கான மேலதிக தேவை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் மேலதிகமாக கற்கிறதுக்கான உங்களோட பயணத்தை தொடர முடியும். இவ்வாறான நிலைமைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரதான் இந்த கற்கை நெறியின் நோக்கமாக இருக்க போகுது. இந்த கற்கை நெறி முற்றிலும் இலவசமாக எந்த ஒரு கட்டணங்களும் இல்லாமல் தளம் அலுவலகத்தில் திருகோணமலையில் நடக்க இருக்குது. அப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. வார 22ஆம் தேதி இந்த கற்கை நெறி ஆரம்பிக்க இருக்குது. அதுக்கு முன்னர் இதுக்கு தொடர்பான நேர்முக தேர்வுகள் இடம்பெறும். உங்களுக்கு விருப்பமான பிள்ளைகள் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். குறிப்பாக விண்ணப்பிக்கிற மாணவர்கள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் சாதாரண தரத்தில் குறைஞ்ச புள்ளிகள் பெற்றது அல்லது உயர்தரத்தில் குறைஞ்ச புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் அல்லது சாதாரண தரத்திலிருந்து படிச்சுட்டு இடைவிலகினவர், உயர்தரத்தில் இடைவிலகினவர்கள், இந்த மாணவர்கள் இதில் இணைஞ்சு கொள்ள முடியும். பாடசாலையில் கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்கு இந்த கற்கை நெறி பொருத்தப்பாடாக இருக்காது. அதே சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு உயர்தரம் எடுத்து இப்போ உங்களுக்கு ஒரு 1-2 ஆண்டுகள் சென்றிருந்தாலும் குறைய புள்ளிகளோட நீங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்யறன்ற தெரியாமல் இருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதனூடாக உங்களை மெருகூட்டுறதோட உங்களோட திறமைகளை வளர்த்து நீங்கள் ஒரு தொழில் முயற்சியாளராகவும் உங்களுக்கான வாய்ப்புகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஸ்திரம் மிக்கவராகவும் வர வேண்டியதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. இது தளம் அலுவலகத்தில் திருகோணமலையில் தான் முற்றுமுழுதாக நடைபெற இருக்குது. இதற்கான தயார்படுத்தல் அனைத்து நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். வெவ்வேறுபட்ட வளவாளர்களும் பயிற்றுவிக்கப்பட்ட பயிற்றுவிப்பாளர்களும் உங்களோட பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க.